ஹாய் நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டீசல் அடப்பாயிருச்சு நண்பா. ரன்னிங்கில் கரெக்டாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. தம் கட்டி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா 5 மோல்டு இந்த மாதிரி இழுக்கும்போது இப்போ லேசாக பொத பொதங்கு. அப்போ ஒரு டவுட்டு, டீசல் அடப்பு இருக்கும் அப்படின்ட்டு இப்போ வந்து நானே க்ளீன் பண்ண போகிறேன். ஏற்கனவே ஒருக்கா பழைய வண்டிக்கு பண்ணியிருக்கோம், அதனால் இந்த வண்டிக்கு பண்ண போகிறேன். அப்படி இதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன் நண்பா. டீசல்லாம் பிடிச்சிட்டேன், பாதி வேலையை முடிச்சாச்சு. இருந்தாலும் அப்படியே உங்களுக்கு கவர் பண்ணுவேன் முடிஞ்ச அளவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, ரெண்டு இடத்துல அடப்பு இருக்கும். அதாவது டீசல் டேங்க்கு நேராக கீழே ஒரு நல்லி இருக்கும், அதுலேயும் அடப்பு இருக்கும். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பம்ப் பண்ணுறோம்ல, அது வந்து குட்டி ஃபில்டர்னு சொல்லுவாங்க, அந்த குட்டி ஃபில்டர்லையுமே அடப்பு இருக்கும். ரெண்டையுமே இப்போ வந்து கழட்டி பார்த்துடலாம், எவ்வளோ அடப்பு இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டீசல் டேங்க் நேராக இந்த நல்லி வந்து கழட்டணும் நண்பா. இந்த நல்லியை கழட்டணும். ஆல்ரெடி கழட்டி டீசல்லாம் பிடிச்சிட்டேன். ஒருக்க செக் பண்ணேன், இதில் தான் அடப்பு இருக்கா அப்படிங்கிற செக் பண்ணேன், இதில் அடப்பு இருக்குது. நான் அதை கழட்டி டீசல்லாம் பிடிச்சிட்டேன் பாருங்கள். இதில் முக்கால் can diesel கிடந்துச்சு, எல்லாம் பிடிச்சாச்சு. இது உள்ளேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூசி கிடக்குன்னு மட்டும் பாருங்கள். இதில் இல்லை, இந்த கேனில் காட்டுறேன். இதில் தான் ஃபஸ்ட்டு பிடிச்சேன். உள்ளே உங்களுக்கு தெரியுதா? கவர் ஆகுமா? இதுலேயும் தூசி கிடக்கா? அப்புறமேட்டு பாருங்கள், இதை கழட்டுறேன். ஆல்ரெடி கழட்டி டீசல்லாம் பிடிச்சிட்டேன் நண்பா. இதில் உங்களுக்கு எதுக்கு இப்போ மாட்டி காட்டுறேன் அப்படின்னா, இதில் ரெண்டு வாசர் இருக்கும், அதை வந்து பத்திரமா கழட்டணும். கீழே ஒரு வாசரும் மேலே ஒரு வாசரும் இருக்கும், அதை வந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. கீழே விழுந்துச்சுன்னா அப்புறமேட்டு மறந்துடுவோம், அப்புறம் டீசல் வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் இப்போ இருக்க உங்களுக்கு மாட்டிட்டு மறுபடியும் கழட்டுறேன், காட்டுறேன். இப்படி நம்ம கழட்டிடுவோம். ஆனால் மேலே உள்ள வாசரை வந்து இருக்கிறதே தெரியாது, அந்த வாசரை வந்து கவனிச்சுக்கிறணும். இதில் ஒரு வாசர் இருக்கா? இதில் ஒரு வாசர் இருக்குது. அப்புறமேட்டு இந்த வாசர் தான் முக்கியமாக கவனிக்கணும். இதை வந்து கையில் எடுத்துடணும். இல்லைன்னா கீழே விழுந்துச்சுன்னா நம்ம ஏவம் இல்லாமல் அப்படியே மாட்டி வச்சுருவோம், லீக் ஆகிக்கிட்டே இருக்கும். இதையும் எடுத்து வச்சிடணும். இதை நாங்கள் தான் நண்பா இடையில இதில் வந்து ஒரு பெருசாக ஒரு இது வரும், இவ்வளோ வந்து ஒரு ஃபில்ட்ரு மணிக்கு வரும். அதை வந்து மெக்கானிக் சொல்லிட்டார், அதை எடுத்துருவோம், அது இருந்தால் தான், அது இருந்துச்சுன்னா அது கூடம் போட்டு அடைக்கும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி விட்டார். ஓப்பன் பண்ணி விட்டனால பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உள்ளேயே போய் அடைச்சிக்கிருச்சு. இந்த ஃபில்டரில் வந்து மேலே வரைக்கும் ஒரு ஃபில்ட்ரு மாணிக்கு இருக்கணும் நண்பா. இதை வந்து ஒரு மெக்கானிக் வந்து போன டைம் ஓப்பன் பண்ணி விட சொன்னார். அதை ஓப்பன் பண்ணி விட்டனால பாருங்கள், உள்ளே ஃபுல்லாமே அடைச்சிக்கிருச்சு. அதனால் இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம அந்த நல்லியே மாற்றி தான் ஆகணும். இந்த வீடியோவில் வந்து எப்படி க்ளீன் பண்ணி போடலான்னு மட்டும் பாருங்கள். நான் இதை வந்து க்ளீன் பண்ணி போட்டு நாளைக்கு வந்து புதுசு வாங்கி மாட்டிக்கலாம் நண்பா. வீடியோ பாருங்கள். கெட்டு கம்பி வச்சு எடுக்கிறேன். தெரியுதா? இது ஃபுல்லாக உள்ளதான் நண்பா இருக்குது. ஆகுதா உங்களுக்கு? இந்த எவ்வளோ டஸ்ட்டும் இதுக்குள்ளே தான் நண்பா இருந்துச்சு. இந்த ஓட்ஸ்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. இந்த வழியாக உள்ளே போய் இந்த டீசல் வெளியே வர்ற இடத்துல வந்து அடைச்சிக்கிருச்சு. தெரியுதா? அப்படியே 4 மணிக்கு இருக்கா? நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் நண்பா, இதுக்குள்ளே இருந்து டஸ்ட்டெல்லாம் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டீசல் டேங்க் கீழே உள்ள நல்லியில் இந்தா என் கையில் இருக்க டஸ்ட்டு ஃபுல்லாமே உள்ளதாக இருந்துச்சு. தெரியுதா? அடுத்து இந்த நல்லியை கழட்டணும் நண்பா. இது வந்து குட்டி ஃபில்டர்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கேருந்து வருதா டீசல், இந்த இதிலேருந்து இங்கே வந்தது ஃபுல்லாமே இந்த ஓஸ் வழியாக இதில் வந்து இங்கே ஒரு ஃபில்டர் இருக்கும். இது வந்து குட்டி ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இந்த ஃபில்டர்லேயும் அடப்பு இருக்கும். அதையும் இப்போ நம்ம வந்து கழட்டி பார்த்துடலாம். ஓகே நண்பா, இதை கழட்டிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். அப்புறமேட்டு நண்பா, இதுக்கு தேவையான டூல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க் கீழே வர்ற நல்லிக்கு வந்து 19 பிடிக்கணும் நண்பா. 18 19 ஃபானரு. ஃபானர் தான் பிடிக்கும், பவுல் பிடிக்காது. 18 19 ஃபானர் இந்த இருக்குங்களா, இந்த ஃபானர் பிடிக்கும். அப்புறமேட்டு இதை குட்டி ஃபில்டர் கழட்டுறதுக்கு வந்து கட்டிங் பிளேடு தான் தேவைப்படும். கட்டிங் பிளேடு சின்ன பிளேடாக இருந்தாலும் சரி, பெரிய பிளேடாக இருந்தாலும் சரி, எதுனாலும் பிடிச்சிக்கலாம். இதை கழட்டுறதுக்கு வந்து இதை வந்து லூஸ் பண்ணணும் நண்பா. இந்த இதை லூஸ் பண்ணி இதை கழட்டணும். அதுக்கு வந்து நட்டு இருக்கும். 18 19, 19 தான் பிடிக்கும் அதுக்கு.
இதுக்கு வந்து ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு கழட்டுறது பெரிய பாடாக இருக்குது. எப்படி கழட்டுறது? நம்ம கழட்டிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இது வந்து லூஸ் பண்ணியாச்சு நண்பா, லூஸ் பண்ணியாச்சு, கழட்ட போகிறோம். கொஞ்சமாக டீசல் வரும், இந்த ஓஸில் கிடக்க டீசல் மட்டும் வரும். கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை தனியாக எடுத்துடலாம். இதில் வந்து ஒரு உள்ள ஃபில்ட்ரு இருக்கும் நண்பா, இந்த டப்பாக்குள்ளே ஒரு ஃபில்ட்ரு இருக்கும். ஃபுல்லாகவே லூஸ் பண்ணிடலாம். வாடா வாடா, என்னடா வரமாட்டிக்க, வந்துட்டான் பாருங்க. இந்தா இது உள்ள ஃபில்டர் இருக்கா, அதை கழட்டும் போது இதையும் கழட்டி பார்த்துடணும். தெரிகிறதா எவ்வளோ அடப்பு இருக்குது பார்த்தீங்களா? கவர் ஆகுதா? உங்களுக்கு டஸ்ட்டு தெரியுதா நண்பா? இது ஃபுல்லாமே தூசி தான், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்தா இது ஃபுல்லாமே இதெல்லாம் அடைச்சிருந்துருக்கு. நம்ம இதை மட்டும், இந்த ஃபில்டரை மட்டும் கழட்டிட்டு அடப்பை எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னா இதுலேயும் அடப்பு இருக்குது பார்த்தீங்களா? அதனால் இதையும் கழட்டி பார்த்தா துப்புராவே அடப்பை எடுத்துடலாம். அவ்வளோதான் நண்பா. இந்த ஃபில்டரில் இவ்வளோண்டு தூசி இருந்திருக்கு. அப்புறமேட்டு இந்த டேங்குக்கு நேராக உள்ள ஃபில்டரில் இதில் வச்சுருக்கேன் பாருங்கள், அவ்வளோவுக்கு அடப்பு இருந்திருக்கு. இந்த டீசல்லையும் எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன். இது உள்ளே எவ்வளோ தூசி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதை நான் எப்படி காட்டுறது உங்கள்கிட்ட? இந்த புனலில் ஊற்றுனா உங்களுக்கு தெரிஞ்சிருங்களா? பாருங்கள், இந்த இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
தெரிகிறதா? இதுதான் குட்டி ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இன்னமும் இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? இது அப்படியே பொடி மாதிரி இருக்கு நண்பா. சொர சொரன்னு மண் மணிக்கு இருக்குது. அதாவது இந்த குட்டி ஃபில்டருக்குள்ளே அவ்வளோவுக்கு இருந்திருக்கு டஸ்ட்டு. ஓகே நண்பா, இதை நான் கிளியர் பண்ணிவிட்டு அடுத்து எப்படின்னு பார்க்குறேன். ஃபைனலாக ரெண்டு ஃபில்டருமே கழட்டியாச்சு. ஓவராலாக எவ்வளோ டஸ்ட் இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுலேயும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நார் டைப்பில் இருந்துச்சு நண்பா. அப்படியே இந்த எப்படி சொல்கிறது, இந்த சரடில் உள்ள நார் மணிக்கே இருக்குது. அதாவது இந்த ஃபில்டரில் ரெண்டுலேயுமே அடைச்சிருந்தது. நம்ம குட்டி ஃபில்ட்ரு அந்த மூடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே மண் மாதிரி, இந்தா அப்படியே மண் மாதிரியே இருக்குது. இவ்வளோவுக்கு உள்ளே இருந்திருக்கு. அதான் நண்பா, இதை அப்படியே கலட்டின மணிக்க மாட்ட வேண்டியதான். நம்ம எப்படி கழட்டினோமோ ஃபஸ்ட்டு வந்து இந்த குட்டி ஃபில்டரை வந்து மாட்டிட்டு கழட்டின மணிக்கு மாட்டிட்டு அப்புறமேட்டு இதை மாட்டும் போது தான் கவனிக்க வேண்டியது. இதில் மேலே ஒரு வாசர் வரும், கீழே ஒரு வாசர் வரும். ரெண்டையுமே கரெக்டாக போட்டு வச்சிடணும். தான் அதில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ரெண்டு வாசரையும் மேலே ஒன்று கீழே ஒன்று. இதில் எப்படி கழட்டினோமோ அதே மாதிரி தான் நண்பா, மறந்துடக்கூடாது. போட்டு மாட்டி விட்டுறணும் நண்பா. இதுக்கிடையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ வந்து இந்த நல்லியை வந்து எம்டியாக போட்டு வச்சுட்டு ஒருக்க வந்து டீசலை உள்ளே ஊற்றணும். டேங்க்குள்ளே அந்த டீசலை ஊற்றிட்டு ஒரு வாட்டி சும்மா எம்டியில் திறந்து விடணும். திறந்து விடும்போது உள்ளே குச்சி வச்சு கலக்கணும். கலக்கிட்டு திறந்து விட்டீங்க அப்படின்னா உள்ளே கிடக்கிற ஒரு சில டஸ்ட் வந்து சும்மா எம்டியாகவே கீழே இறங்கிரும். அப்படின்னா ஓரளவு டேங்க் வந்து கிளியர் ஆயிரும். அவ்வளோதான் நண்பா. இப்படி தான் டீசல் டேங்க் அடப்பு இருந்தால் எடுக்கிறது. இது வந்து நம்ம மெக்கானிக்கிட்ட கொடுத்து எடுக்கலாம். நமக்கு தெரிகிறனால ஏற்கனவே ஒருக்க நம்ம வந்து எப்படின்னா ஒரு வேலையை பார்த்தாச்சுன்னா மறுபடியும் நம்மளே பண்ணிடலாம் நண்பா. அப்படி தான் நான் நினைப்பேன். இது வந்து மெக்கானிக்கிட்ட கொடுத்து இது க்ளீன் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது 500 ரூவானாச்சும் சார்ஜ் பண்ணுவாங்க. பார்த்தா இது ஒரு அரை மணி நேரத்து வேலை தான்.
அரை மணி நேரத்து வேலையை அவங்க அதை எடுக்க இதை எடுக்க அப்படின்ட்டு ஒரு 2-3 மணி நேரம் ஆக்கி 500 ரூவா சார்ஜ் பண்ணுவாங்க. இதில் உள்ள மேட்ரு இவ்வளோ தான். அதை கழட்ட போகிறோம், அப்புறமேட்டு இதை கழட்ட போகிறோம், கழட்டின மணிக்கு மாட்ட போகிறோம், அவ்வளோதான். இந்த வாசர் மட்டும் மெயினாக பார்த்து போட்டுக்கிறணும். இந்த நல்லியை வந்து ஃபுல்லாக கீழே வர திறந்து விட்டுறணும். இந்த ஓட்ஸ் தெரிகிற மணிக்கு இருக்கணும் நண்பா. இந்த நல்லி வந்து இந்த ஓட்டை தெரிகிற மணிக்கு இருக்கணும். அப்படின்னா தான் டீசல் இறங்கும். அந்த மாதிரி வச்சு மாட்டிட்டா வேலை முடிஞ்சுச்சு. ஃபைனலாக என்ன செய்ய போகிறோம் கேட்டிங்கன்னா, இந்த கிண்ணத்தையும் கழுவணும் டீசல் வச்சு. இந்த ஃபில்ட்ரு, அப்புறமேட்டு இந்த ஃபில்ட்ரு, 3 ஃபில்டருமே டீசல் வச்சு கழுவணும். கழுவி மாட்ட போகிறோம், அவ்வளோதான். அதாவது நண்பா, ஒரு சில பேருக்கு டீசல் எப்படி பிடிக்கிறதுன்னு டவுட்டாக இருக்கும். இந்த நல்லி நீங்கள் கழட்டும் போது பார்த்தீங்கன்னா, நம்ம பெரிய புனல் இருக்குல்ல, பெரிய புனலை வந்து இந்த இடத்துல அப்படி போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இதை கழட்டும் போது டீசல் இந்த புனலில் விழுந்து கீழே ஒரு கேன் வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக விழுந்துடும். கொஞ்சம் கேனை மேலே தள்ளி தூக்கி பிடிக்கிற மாதிரியே இருக்கும், அவ்வளோதான். ஃபைனலாக மாட்டியாச்சு நண்பா. இந்த நல்லியை மாட்டியாச்சு, இந்த நல்லியை மாட்டியாச்சு. மாட்டி முடிச்சுட்டு நண்பா, டீசல் எதுவும் லீக் ஆகாதான்னு பார்த்துக்கோங்க. இந்த இதில் லீக் ஆகுது பார்த்தீங்கன்னா, நம்ம டீசல் இப்போ ஊற்றுன டீசலு டேங்கில் இருந்து வருது. டீசல் லீக் ஆச்சு அப்படின்னா இந்த நல்லியில் தான் பார்க்கணும். இந்த நல்லியில் டீசல் வருதான்னு இந்த நல்லியில் அப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பா. இதில் டீசல் லீக் ஆகலை. அப்புறமேட்டு இங்கே டீசல் லீக் ஆச்சுன்னா இதில் இப்படி கீழே ஓடி வச்சு பார்க்கணும். இதில் வச்சு பார்த்தீங்கன்னா டீசல் இருந்துச்சுன்னா லீக் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து டீசல் எதுவும் லீக் ஆகலை நண்பா. பம்ப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். லோட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமா? அவ்வளோதான், தலைவர் ரெடி ஆகிட்டாப்புல.
ஓகே நண்பா, இப்படி தான் நம்ம வந்து டீசல் வந்து அடப்பு இருந்தால் க்ளீன் பண்ணணும். அதாவது டீசல் அடப்பு இருந்துச்சுன்னா என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி ரன்னிங்கில் அவ்வளோ தெரியாது. ஏதாவது நீங்கள் லோடு கொடுக்கும்போது தான் தெரியும். இப்போ 5 மோல்டோ இல்லைன்னா லோடு ஹெவியாக ஏற்றி போகும்போது வண்டி தம் கட்டி இழுக்கும் போது தான் வண்டி டீசல் எதுவும் அடப்பு இருந்தால் பொத பொதன்னு சவுண்டு வரும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா டீசல் இது மாதிரி க்ளீன் பண்ணி போட்டுக்கோங்க, ஓரளவு சால்வ் ஆயிரும். ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இது போல் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.